காற்றுக்கென்ன வேலி, கடலுக்கென்ன மூடி, கங்கை வெள்ளம் சங்குக்குள்ளே அடங்கி விடாது. மங்கை உள்ளம் பொங்கும் போது விலங்குகள் ஏது? காற்றுக்கென்ன வேலி, கடலுக்கென்ன மூடி, கங்கை வெள்ளம் சங்குக்குள்ளே அடங்கி விடாது. மங்கை உள்ளம் பொங்கும் போது விலங்குகள் ஏது? நான் வானிலே மேகமாய் பாடுவேன் பாடல் ஒன்று. நான் பூமியில் தொகை போலாடுவேன் ஆடல் ஒன்று. நான் வானிலே மேகமாய் பாடுவேன் பாடல் ஒன்று. நான் பூமியில் தொகை போலாடுவேன் ஆடல் ஒன்று. கன்று குட்டி துள்ளும் போது காலில் என்ன கட்டுப்பாடு? காலம் எண்ணி வாழ்த்தும் போது ஆசைக்கேது தட்டுப்பாடு? காற்றுக்கென்ன வேலி, கடலுக்கென்ன மூடி, கங்கை வெள்ளம் சங்குக்குள்ளே அடங்கி விடாது. மங்கை உள்ளம் பொங்கும் போது விலங்குகள் ஏது? தேர் கொண்டு வா தென்றலே என்று நான் என்னை கண்டேன். சீர் கொண்டு வா சொந்தமே என்றுதான் பெண்மை கொண்டேன். பிள்ளை பெற்று பிள்ளையானேன், பேசி பேசி கிள்ளையானேன். கோவில் விட்டு கோவில் போவேன், குற்றம் என்ன ஏற்றுக்கொள்வேன். காற்றுக்கென்ன வேலி, கடலுக்கென்ன மூடி, கங்கை வெள்ளம் சங்குக்குள்ளே அடங்கி விடாது. மங்கை உள்ளம் பொங்கும் போது விலங்குகள் ஏது?